அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனை மீட்டு கொண்டிருக்கின்ற யுத்தம் 237வது நாளை அடைந்திருக்கிறது. இந்நாளில் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உலக மக்கள் அனைவர் மீதும், குறிப்பாக அமெரிக்காவிலும் ஆங்கில நாட்டிலும் இந்த போராட்டத்துக்கு அல்லது இந்த பாலஸ்தீன மக்களுக்கு துணை நின்றதற்காக பதவி இழந்தவர்கள் மீதும் உண்டாவதாக. நேற்று நடந்த முக்கியமான செய்தி என்ன என்று சொல்ல வேண்டுமானால், ஜபாலியாவிலிருந்து இஸ்ரேலிய படைகள் தோற்று ஓடி இருக்கின்றன. இதை இஸ்ரேலினுடைய வெப்சைட்டும் இஸ்ரேலிய மீடியாக்களும் சொல்லுகின்றன. அந்த மீடியாக்கள் இது ரெண்டாவது முறையாக ஜபாலியாவிலிருந்து தோற்று ஓடுகிறோம், 3 வாரம் அங்கே சண்டையிட்டும் எதையும் சாதிக்க முடியவில்லை, நிறைய பிணங்களை அள்ளியதை தவிர என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் இரண்டொரு நாளைக்கு முன்னால் ஜபாலியால் நடந்த மிகப்பெரியதொரு ஆம்புஷை பற்றி உங்களிடத்திலே சொன்னேன். அதனுடைய எதிரொலியாகத்தான் அந்த ஆம்புஷில் தான் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினரை போராளிகள் குழுக்கள் கைது செய்தார்கள். பிடிக்க போனவர்கள் பிடிபட்டார்கள் என்று நாம் அதை குறிப்பிட்டோம். அதன் பிறகு இஸ்ரேலு ஒரு பயங்கரமான முடிவு எடுத்து ஓடி போய்விட்டது, தப்பித்து விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். நம்மளோட நினைவுபடி இது மூன்றாவது முறையாக ஜபாலியாவிலிருந்து தப்பித்து ஓடுகிறார்கள். ஆனால் இஸ்ரேலிய மீடியா சொல்வதே ஒத்துக்கொள்வோம், இது ரெண்டாவது முறையாக 3 வாரங்கள் சண்டையிட்டு புண்ணியம் இல்லாமல் போய்விட்டது. அடுத்தது நேற்று பெரிய அளவில் தாக்கத்தை உண்டு பண்ணியது அல் தனோர் என்ற நெய்பர்ஹுட் ஆஃப் ரஃபாவுக்கு பக்கத்தில் நடந்த மிகப்பெரியதொரு ஆம்புஷ். 10 இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகளும் 159 பேரும், இந்த 159 பேரை சொல்லும்போது இஸ்ரேலிய மீடியா சின்ஸ் ரஃபா இன்வேஷன் என்று சொல்லுகிறது. ரஃபாவில் இறங்கிய 14 நாட்களாகவும் நடந்தது என்று சொல்லுகிறது. ஆனால் தகவல்கள் வேறொரு உண்மையை எடுத்துச் சொல்கின்றன. அல் நகல் என்ற இஸ்ரேல் பெரிதாக நம்பியிருந்த ஒரு பிரிகேட், ஒரு படைப்பிரிவு முற்றாக அழிக்கப்பட்டிருக்கிறது நடந்த ஆம்புஷில். ஆக ரஃபாவில் ஆம்புஷ் ஆஃப்டர் ஆம்புஷ், நேற்று மட்டும் 3 ஆம்புஷ் நடந்திருக்கிறது. அதில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இராணுவ நோக்கர்கள் இதுவரைக்கும் 1500, அதாவது அக்டோபர் 7 இன்று வரைக்கும் 1500 இராணுவ வாகனங்களை, டேங்குன்னு என்று மட்டும் தனியாக சொல்லவில்லை, இராணுவ வாகனங்களை போராளிகள் குழுக்கள் அழித்திருக்கிறார்கள். இப்பொழுது ரஃபாவிலும் பல தாக்குதலை எதிர்நோக்குகிறார்கள். அதில் 2 புதிய ஆயுதங்களை ஹமாஸ் பயன்படுத்தி இருக்கிறது. ஒன்று க்ளோவ் என்று பெயரிடக்கூடிய ஒரு ஆன்டி பர்சனல் டிவைஸ் என்று சொல்லுகிறார்கள். அது அல் தனோர் நைபர்ஹுட்டில் பயன்படுத்தினதில்தான் நாகல் பிரிகேடு முற்றாக அழிக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு புதிய ஆயுதம் என்னவென்று சொன்னால் ஹஃபாஸ் ஆன்டி பர்சனல் மைன்ஸ். அதாவது இஸ்ரேலிய இராணுவம் நகரக்கூடிய இடங்களில் பூமிக்கு கீழே வெடிகுண்டுகளை பதித்து விடுகிறார்கள். கால் பட்டவுடன் அவர்கள் பிணமாக குவிகிறார்கள். அதே போல் ஜோர்டானிலிருந்து வரக்கூடிய ஒரு செய்தி, இந்த ரஃபா தாக்குதல் 14 நாட்களிலும் காசா பகுதியிலே ரஃபாயிலுமாக dozens of Israeli soldiers are கேப்சர்டுன்னு சொல்கிறாங்க. டசன்ஸ் என்று சொல்கிறார்கள். ஆனால் நாம் இதுவரைக்கும் அதை உன்னிப்பாக கவனித்தான் வருகிறோம். ஒரு 10 முதல் 12 பேர் கைது செய்யப்பட்டிருக்கலாம். ஆக இந்த கேப்டிவ்ஸோட எண்ணிக்கை அதிகமாகி கொண்டே தான் வருகிறது என்பது முக்கியம். ரஃபாவில் நிச்சயமாக இஸ்ரேல் தோற்றுவிடும் என்பதை இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரி ஒருவர் சொல்கிறார். எங்கெல்லாம் நாம் ஒரு சிட்டியில் நடுவில் போய் தாக்குறோமோ அப்பமெல்லாம் நம்ம ஆம்புஷில் தான் மாட்டியிருக்கோம். அதுக்கு அவர் எக்ஸாம்பிளாக சொல்லார், 7 மாதங்களுக்கு முன்னால் பெய்த் ஹானூனுங்கிற பகுதியில் நாம் நடுப்பகுதியில் போய் தான் தாக்குதல் தொடங்கினோம். ஆனால் சுற்றி கொண்டார்கள் போராளிகள் குழு. அதன் பிறகு வேறு வழி இல்லாமல் அங்கிருந்து நாம் பின்வாங்கி ஓடினோம் என்பதை அவர் சொல்லுகிறார். அடுத்து இந்த நாகல் பிரிகேட்ஸு இஸ்ரேலில் மிகப்பெரியதொரு ஷாக்கை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இதில் இஸ்ரேல் இராணுவத்துக்குள்ளால குழப்பம் வந்துட்டு எப்படி தெரியுமா, ஒரு ஹெம் 900 என்று சொல்லக்கூடிய ஒரு அவங்களோட அதிசயமான ஆயுதத்தை இஸ்ரேலிய இராணுவமே சுட்டு தள்ளி இருக்கிறது. அதில் அமெரிக்காவை சேர்ந்த US marine corps இருந்து ஒரு அறிக்கை. அது என்னன்னா, 40% ட்ரோன்ஸை நீங்கள் தான் சுட்டு தள்ளுறீங்க, இஸ்ரேலுடைய ட்ரோன்ஸை சுட்டு தள்ளுவது இஸ்ரேல் தான், ஆல்மோஸ்ட் 50% நீங்கள் சுட்டு தள்ளிட்டீங்க. நேற்று அயன்டோம் என்ன செய்திருக்குன்னா இஸ்ரேலுக்குள்ளாலே தாக்குதல் நடத்தியிருக்கு. ஒரே குழப்பம். அடுத்தால இஸ்ரேலிய மீடியாவில் இன்னொன்று வருது, ரஃபால ஏதோ ஒரு சம்பவம் நடந்துன்னு. இந்த சம்பவம் நடந்துன்னு சொல்லும் போதெல்லாம் என்ன நடக்குது என்று சொன்னால் அவங்களுக்குள்ளால அடிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லுது. நேற்று நான் சொன்னேன், கேப்டிவ்ஸு கைது செய்ய போராளிகள் குழு இஸ்ரேலிய இராணுவத்தினரை கைது செய்ய போகும்போது இவர்களே சுட்டு கொண்டார்கள் என்று. அது வேணும்னு சுட்டு கொண்டாங்களா அல்லது தெரியாம போராளிகள் என்று நினைத்து சுட்டு கொண்டார்களா என்று தெரியவில்லை. இந்த குழப்பம் அவர்களிடத்தில் தொடங்கிவிட்டது. ஆக இப்படி அது பாலஸ்தீன் ஜிஹாது, சாராயல் குத்ஸு இந்த படைப்பிரிவினெல்லாம் நாங்கள் பல டாங்கிகளையும் இஸ்ரேல் இராணுவத்தினர் ரஃபால தெருவுக்கு தெரு இறங்கி அடித்தோம் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த ரஃபால பயங்கரமாக அடி வாங்குறாங்கிறதுனுடைய அறிகுறி என்னன்னா, இந்த ரஃபா பார்டர் இருக்குல்ல, அதை வந்து நான் பாதுகாத்துக்கிட மாட்டேன் அப்படின்னு இஸ்ரேல் சொல்லுது. அதை எகிப்து பார்த்துக்கன்னு சொல்லுது. எகிப்து சொன்னது முன்னாடியே மறுத்தது ஒரு தடவை, அதே மாதிரி இப்போவும் மறுத்துருக்கு. அதுக்கப்புறம் அமெரிக்காவில் போயிருக்காங்க, நான் வந்து அந்த பார்டர் கிராசிங்கை அமெரிக்காட்ட தந்துடுறேன், நீங்கள் உங்கள் ஏஜென்சிஸ் ஏதாவது புது நிர்வாகத்தை போட்டு பாதுகாத்துக்கன்னு. அமெரிக்காவும் ஒத்துக்கலை. கடைசியில் இப்போ அது ஹமாஸ் அல்லாத பாலஸ்தீனத்தில் உள்ள பொதுவான அமைப்புகளிடம் ஒப்படைப்போம் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். அதனால் ரஃபாவில் இருந்து உணவுப் பொருள் வரும் என்ற செய்தி, அந்த செய்தி முழுமையாக முடியவில்லை. இப்பொழுதே வருமா அல்லது இவர்கள் இது சம்பந்தமான ஒரு முடிவெடுத்து ஒரு முடிவுக்கு வருவார்களா என்பது தெரியவில்லை. ஏன்னா இது சம்பந்தமாக இன்னொரு முறை ஆலோசிப்போம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக ரஃபா கிராசிங்கை அவன் கையிலிருந்து போயிட்டு அடிதாள முடியாமல், அதுதான் உண்மை. அடுத்தது இந்த பிலாடெல்பியா, இப்போ எகிப்தும் யுத்தத்தில் குதிக்கலாம் என்ற நிலை வருகிறது. பிலாடெல்பியா ஆக்சிஸ் வந்து எகிப்துக்கு சொந்தமானது. 2 நாளைக்கு முன்னாடி எகிப்திய இராணுவ வீரர் ஒருவரை இஸ்ரேலிய படை சுட்டு கொன்னது. சிசி வந்து என்ன செய்தார், ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆர்டர் பண்ணார். அல் அஸ்கர் யூனிவர்சிட்டி, அதாவது அல் அஸ்கர் இந்த உலகத்திலே மிகப்பெரிய கல்வி நிறுவனம். தொடக்க காலத்தில் இருந்தே அது ஆக்ஸ்போர்டு அது இதுக்கெல்லாம் முந்தைய பாரம்பரியத்தை கொண்டது. அவர்கள் அடிக்கடி ஃபத்வா கொடுக்குறார்கள். நேற்று ஒரு ஃபத்வா கொடுத்துருக்காங்க, அடியை வாங்கிட்டு ஆலோசிச்சுட்டு இருக்கிறது அழகல்ல, நாங்கள் அடித்த இஸ்ரேலை கண்டிப்பதோடு இங்கே இருக்கின்ற அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொன்னவுடன் எகிப்தினுடைய அரசாங்கம் இனி அடித்தா நீங்கள் திரும்ப அடிங்கன்னு சொல்லியிருக்கு. ஆனால் இன்னைக்கு காலையில் பத்திரிகையில் என்ன சொல்லிருன்னா, அந்த பிலாடெல்பியா ஆக்சிஸை வந்து இஸ்ரேல் ஆக்கிரமித்து இருப்பதாக நேற்று ஈஜிப்ட் சொல்லிச்சு, இல்லை அது எங்கள் கையில் தான் இருக்குன்னு சொல்லிச்சு. ஒருவேளை பிலாடெல்பியா ஆக்சிஸில் எகிப்துக்கும் இவர்களுக்கும் சண்டை வரலாம். இதில் நத்தியானு இதை ஒரு ரீஜனல் யுத்தமாக மாற்றினா இன்னும் ரொம்ப நாள் நீடிக்கும்னு நினைச்சார்களா, அது ஒருவேளை நடந்தாலும் நடக்கலாம். அடுத்தல F-15 அமெரிக்காவுடைய வான்வழி தாக்குதலுக்கு இது உள்ளது. நேற்று கொலாப்ஸ் ஆகி கீழே விழுந்திருக்கு. ஆக மொத்தத்தில் அவங்களுக்கு உள்ளால ஒரு பெரிய குழப்பம் இருக்கிறது என்பதுதான் அதிலிருந்து நமக்கு தெரிகிறது. அடுத்து இந்த ரஃபால இவனும் மிச்சம் வர முடியாதுங்கிறது மட்டும் தெரியுது. அதே மாதிரி பெய்த் லோஹியாவுக்கு திரும்ப போயிருக்கானோ, அங்கே நேற்று அடி வாங்கியிருக்கிறார்கள். நெட்ஸ் அரிமை தாக்கியிருக்காங்க. நிரம் செட்டில்மெண்ட்டுங்கிறத வழக்கமாக ஹமாஸ் வந்து ராக்கெட் விட்டுக்கிட்டு இருக்கு. நேற்று ஒரு ராக்கெட்டு விட்டு அடிச்சிருக்கு. அடுத்தது வெஸ்ட் பேங்க், நமக்கு எப்படி காசால இத்தனை நடக்குதோ அதே போல் வெஸ்ட் பேங்க்ல இத்தனை நடக்குது. 300 பேர் இது வரைக்கும் ஷஹீதாயிருக்காங்க.
300 பேர் பாலஸ்தீன மக்கள் ஷஹீதாயிருக்காங்க. அவங்க போராளிகள்னு சொல்லலை, பாலஸ்தீனத்தில் உள்ளவங்கள அங்கேயும் கண்மூடித்தனமாக கொலை செய்கிறாங்க. ஜெனின்ல ஒரு முறை தோற்று போனதை நான் உங்களிடத்தில் சொன்னேன். நேற்று திரும்பியும் பெரிய படைப்பிரிவை கொண்டு இறக்கி இருக்கிறார்கள். பயங்கரமாக அடிச்சிருக்காங்க. அது அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா 18 போராளிகள் தாக்குதல் 24 மணி நேரத்தில், அதில் 30 இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டார்கள். அடுத்தது துல்காரம்ங்கிற இடத்துலையும் பயங்கரமான சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அங்கேயும் திரும்ப ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் திரும்ப கொண்டு வந்திருக்கான். ஜெனின்ல இருந்து இன்னைக்கு காலையில் தப்பித்து ஓடிவிட்டார்கள், தோற்று ஓடிவிட்டார்கள். இது இரண்டாவது முறையாக ஜெனின்ல போராளிகள் குழுக்கோடு சண்டையிட்டு, இதில் நான் 2 நாளைக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொன்னேன், ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது பஸ்ஸில் கொஞ்சம் செட்டிலேர்ஸும் முன்ன பின்ன இஸ்ரேலிய இராணுவமும் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு தாக்குதலை நடத்தினாங்க. அதில் இஸ்ரேலிய இராணுவம் பயங்கரமாக காயம்பட்டு இருக்கிறது. இதை மருத்துவமனைகள் சொல்லுகிறது. இதை அந்த போராளிகள் நன்றாகவே அதை செய்திருக்கிறார்கள் என்று நெபுலஸில் நடந்ததை அந்த அட்டாக்கை வந்து ஹமாஸும் இதர போராளிகள் குழுவும் பாராட்டி இருக்கிறது, மிக நன்றாக செய்தார்கள் என்று. ஜோர்டானிலிருந்து கருத்து தெரிவித்த ஒருவர், இந்த வெஸ்ட் பேங்க்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, அங்கேயும் மிகப்பெரிய யுத்தம் நடக்கு. அங்கே நேற்று நம்மளுடைய கேலண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் இப்படியே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா காசா மாதிரி உங்கள் பில்டிங்கெல்லாம் இடிச்சு தள்ளிடணும், இடிச்சு தள்ளிட்டு தான் இருக்கான். 1-2 பள்ளிவாசலையும் இடித்து இருக்கிறார்கள் என்று மிரட்டி இருக்கிறான். நேற்று அதிகமான படைகளை அனுப்பி இருக்கிறான். அடுத்து வழக்கம் போல ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல். ஹிஸ்புல்லா நேற்று ஒரு செய்தியை சொல்லியிருக்கு. என்னன்னா, நீங்கள் நிறைய ஆச்சரியமான தாக்குதல்களை இனிமேல் எங்கள்கிட்ட இருந்து எடுத்து எதிர்பார்க்கலாம் என்று. இப்பொழுது அது இன்னைக்கு நேற்று காலையில் ஏர்லி மார்னிங் வந்து இஸ்ரேல் வந்து சதர்ன் லெபனான், அதாவது நார்தன் இஸ்ரேலில் லெபனானுடைய சின்ன கிராமங்களில் தாக்குதல் நடத்தியிருக்கு. அதுக்கு எதிர்ப்பாக 11 தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது ஹிஸ்புல்லா. அதில் முதல்ல மியூட்லாங்கிற இடத்துல கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டரை அடித்து உடைச்சோம். 2 ட்ரோன்ஸு கொலாப்ஸ் ஆச்சு. எங்கே பறந்துக்கிட்டே இருக்கும்போது லெபனானுக்குள்ளால விழுந்தது. அதிலிருந்து நாங்கள் அதை திறந்து பார்த்தோம், பெரிய ரகசியங்கள் ஒன்றும் இல்லை, ஆனாலும் சில தகவல்கள் கிடைத்தது என்று லெபனான் சொல்லுகிறது, ஹிஸ்புல்லா சொல்லுகிறது. இஸ்ரேல் அதில் ஒன்றும் தகவல் கிடைக்கல அவங்களுக்குன்னு சொல்லுது. ஆனால் 2 ட்ரோனு விழுந்தது, நொறுங்கி விழுந்தது உண்மைதான். இவ்வளோதான் இஸ்ரேலுடைய மிகப்பெரிய பலம். அங்கே தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டான். ஹெம் 900 அவனே நாசமாக்கிக்கிட்டான். 50% ட்ரோன்ஸை இதுதான் இது பண்ணுச்சுன்னு சொல்ல நாத்து அது எந்த பின்னணியில் வந்திருக்குன்னா, அயன்டோம் வந்து 4-5 இதில் ட்ரோனால் அடிச்சு விட்டுடுது இஸ்ரேலுக்கு உள்ளாலே. அப்போ அதனால் வந்த விரக்தியில் அமெரிக்காவினுடைய ஆய்வறிக்கை அதை சொல்லுகிறது. அடுத்தது ரெஹாப் பேஸுன்னு சொல்லக்கூடியது அதை தாக்கியிருக்கிறார்கள். அதில் இருந்த ஸ்பை எக்யூப்மெண்ட்டை அழித்திருக்கிறார்கள். அப்பர் கலீலி பயங்கரமாக அட்டாக் ஆகிருக்கு. அந்த ஏரியாவில் உள்ள செட்டிலர்ஸ், அதாவது அங்கே உள்ள மேயர் ஒருவர் சொல்லியிருக்கிறார், எல்லாத்தையும் இழந்துட்டோம், எங்களை விட்டுருன்னு அவர் திரும்ப சொல்லியிருக்கார். நேற்று சொன்ன அந்த டேவிடுக்கு அடுத்தால இவர் அந்த செய்தியை சொல்லியிருக்கிறார். அவங்க எல்லாருமே ரொம்ப மனம் உடஞ்சி இருக்கிறாங்க. எப்படா இந்த இஸ்ரேலில் இருந்து நம்ம விடுபடுவோம் என்ற எண்ணத்துக்கு வந்து விட்டார்கள். அதற்கு செயலோடும் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதுக்கு பிறகு பெரிய தாக்குதல் நேற்று ஹிஸ்புல்லா பண்ணது பியாட் அண்டு பிலிடா என்ற 2 இடங்களில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதே போல 769 பிரிகேட்ஸை ஃபுல்லாக அழிச்சிருக்காங்க. அவனுடைய கமாண்ட் சென்டரை முதல்ல அடிச்சிருக்காங்க. இவன் கமாண்ட் சென்டரை காப்பாற்ற போன இடத்துல இவனையும் அடிச்சிருக்காங்க. ஜாரியத் பேரக்ஸை வந்து அடிச்சிருக்காங்க. அதில் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் குழுமி இருந்த இடம், அவங்க அதை ஓய்வு எடுக்கிறதற்காக இருந்த இடம், அதுவும் அடி வாங்கியிருக்கு. சிப்தின் சைட்டு, அல்லாலம் சைட்டு, ஜெல்லல் ஆலம் சைட்டு, ஆதார் சைட்டு இவற்றை தாக்கியிருக்கிறார்கள். இறுதியில் ஒரு செய்தியை அனுப்பியிருக்கிறார்கள், இன்னும் நிறைய உங்களுக்கு ஆச்சரியங்கள் காத்திருக்கிறது என்று. இஸ்ரேலில் உள்ள இராணுவ நோக்கர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இனி நார்தர்ன் இஸ்ரேல் நமக்கு இல்லை என்று ஆகிவிடும். ஏன்னா உள்ளுக்குள்ளால உள்ள மக்களும் அமைதியாக வாழ வேண்டும் என்பதற்காக விடுதலை கேட்கிறார்கள். யாரிடமிருந்து? இஸ்ரேலிடமிருந்து. அங்கே அமைதி நிலவுவதற்கு ஹிஸ்புல்லா தான் மனசு வைக்க வேண்டும். அது இஸ்ரேலுடைய இதில் இல்லை. அப்படி இருக்கும்போது அதை நாம் இழந்து விடுவோம். ஆனால் எக்ஸ்டென்சிவான டேமேஜஸ் வந்திருக்குங்கிறதா அதில் முக்கியம். எவ்வளோ ரூபாய் கொடுத்து பார்க்குறான். உங்களுக்கு விவசாய நிலத்தில் நஷ்டம்னா நீங்கள் பணத்தை வாங்கிடுங்கிறான். ஆனால் அவன் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸை சொல்கிறான். பில்லியன் அல்லது மில்லியன் கணக்கில் டாலர்ஸை சொல்கிறான். அதை இஸ்ரேலால் கொடுக்க முடியல, ஏமாற்றி விட்டான். இப்போ நீ எங்களை விட்டுருப்பாங்கிற முடிவுக்கு அவங்க வந்ததை நேற்று சொன்னோம், அதே தொடர்கிறது. அடுத்தது இஸ்ரேலில் உள்ள ஹவுத்திஸ் வந்து நேற்று ஒரு MQ-9 நேற்று தான் அடிச்சிருக்காங்க. ஒரு 3 நாள் கேப்பில் 6 MQ-9 அடிச்சிருக்காங்க. இந்த MQ-9ஓட விலை 320 மில்லியன் டாலர் அப்படி இப்படிங்கிறாங்க. இதை சாதாரணமாக 4000 5000 ரூபா விலை உள்ள மிஷினில் வச்சு அடிக்கிறாங்க. அடுத்தது சென்டம் சொல்லுது, எங்களுடைய கப்பல் 3 எண்ணம் தாக்கப்பட்டது என்று சொல்லுகிறது. அடுத்தது பிரிட்டிஷ் மேரிடைம் ட்ரேட் கார்பரேஷன் சொல்லக்கூடிய அது அந்த பிரிட்டனுடைய கப்பல்களுடைய நிர்வாகத்தை சார்ந்தது. அது 3 தாக்குதல்கள் எங்கள் மீது நடந்தது என்று சொல்லுகிறார்கள். அதில் நேற்று ஒரு தாக்குதல் யார் பண்ணான்னு தெரியலை, ஆனால் அது ஹூத்திஸாக தான் இருக்கும்னு அவர்கள் அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். அடுத்தது LSS Sabu என்ற ஒரு கப்பலை அடித்திருக்கிறார்கள். 3 அமெரிக்கானோட டஸ்ட்ராயரை அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் ரெட் சீயும் அரவுண்ட் ரெட் சீயும் நடந்திருக்கு. நேற்று 3 கடலில் 6 கப்பலை அடித்தோம்னாங்க. இன்னைக்கு நிறைய ரெட் சீலே அடிச்சிருக்காங்க. அப்போ அதிலிருந்து ரிவர்ஸில் நமக்கு என்ன புரியுதுன்னா, அமெரிக்கா வேணும்னு ரெட் சீயை நான் ஓப்பன் பண்ணுவேன்னு நிறைய கப்பல்களையும் போர் விமானங்களையும் அனுப்புகிறது. இவர்கள் தாக்கி விட்டு கடைசியில் எங்களோட ஃபோர்த்து பேஸு, அதாவது நான் எங்களோட 4வது முக தாக்குதல் வீரியமாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அடுத்தது இந்த தனி பாலஸ்தீன நாடுக்கு உலகம் முழுவதும் அங்கீகாரம் கிடைத்து வருகிறது. அதில் நேற்று ஸ்லோனியா என்ற அந்த நாடு தனி பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து விட்டது. அடுத்தது பெரிய அமெரிக்காவுக்கு பெரிய அவமானம் என்னவென்று சொன்னால், அந்த மிதவை துறைமுகம் ரெண்டை ரிப்பேர் பண்ணோம்னு சொன்னால் ரெண்டாவதும் காற்றுல பறந்துட்டு காணோம், கிணத்தை காணோங்கிற மாதிரி இப்போ துறைமுகத்தை ரெண்டாவது முறையாக காணோம். ஒரு முறை தான் கிணறே காணாமல் போச்சு, இப்போ 2 முறை துறைமுகம் காணாமல் போயிருக்கு. அதனால் சைப்ரஸுக்கு நான் பொருட்களை அனுப்புவோம்னு சொல்லுது. இதெல்லாம் அமெரிக்காவுடைய பம்மாத்து அந்த மக்களை பட்டினி போட வேண்டும் என்று நினைக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் ரஃபா கிராசிங்க பாலஸ்தீன போராளிகள் ஓப்பன் பண்ணக்கூடிய அளவுக்கும் அது ஹமாஸ் அல்லாத ஒரு தண்டை கொடுக்குறேன்னு சாதாரணமாக விடுவானா நத்தியானுவு கொடுக்குறேங்கிற லெவலுக்கு வந்துட்டான். அது வழியாக என்னமோ உணவு கிடைக்கும். ஆனால் அவர்களுக்கு வேறு வழிகளாக உணவு கிடைத்து கொண்டு இருக்கிறது. பட்டினி இருக்கு, பற்றாமை இருக்கிறது. ஆனால் அவர்கள் உணவு அவர்களுக்கு எங்கிருந்தோ வந்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியுது. அடுத்தது உலக அளவில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இது என்னன்னா, யுனைடெட் நேஷன்ஸு ஸ்பெஷல் செஷன் நடத்துது ரைசிக்காக. சவுதி அரேபியா மிக கடுமையான எச்சரிக்கைகளை இஸ்ரேலை கொடுத்துருக்கு. கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு, கடுமையான எச்சரிக்கைகளை கொடுத்திருக்கிறது. அடுத்தது நேற்று மிகப்பெரிய அளவில் புரொட்டஸ்ட் இப்போ எப்படி ஆகி போச்சுன்னா, காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்தாங்க, அடுத்தால ஃபேக்கல்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய பேராசிரியர்களும் ஆசிரியர்களும் சேர்ந்தாங்க. அடுத்தால என்னாச்சுன்னு சொன்னால் இப்போ ஸ்டாஃபெல்லாம் சேர்ந்துட்டாங்க. ஒரு 100 பேர் ஆஸ்திரேலியாவில் 100 பார்லமெண்ட் உறுப்பினர்கள் ஆஸ்திரேலியாட்ட இஸ்ரேலுக்கு ஆயுதத்தை கொடுக்காதே, கூட்டுப்படுகொலைகளில் ஒரு ஷேர் எடுத்துக்கிடாத அப்படின்னு சொல்லி போராடி இருக்காங்க. பிரான்ஸோடைய நாடாளுமன்றத்திலும் இத்தாலியோடைய நாடாளுமன்றத்திலும் பாலஸ்தீன கொடியை சுமந்தவர்களாக எம்பிக்கள் உள்ளே போயிருக்காங்க. அடுத்தால அமெரிக்காவில் பிடனுக்கு கீழே இருந்த முக்கியமான ஆஃபீஸர்ஸ் 2 பேரும் ரிசைன் பண்ணியிருக்காங்க.
பிரான்ஸில் மக்கள் எல்லாம் சேர்ந்தும் போராடி இருக்கிறார்கள். பார்லமெண்ட்லையும் கொடியை காட்டியிருக்காங்க. அதே மாதிரி இத்தாலியிலையும் மக்கள் எல்லாம் போராடி இருக்கிறார்கள். கனடா ரொம்ப வன்கொடுமையாக இருக்குது, இஸ்ரேலுக்கு பயங்கரமாக உதவி செய்வது, அங்கேயும் மக்கள் நேற்று போராடி இருக்கிறார்கள். இப்போ உலகத்தை உலுக்கி கொண்டு இருப்பது இன்னொரு விஷயம். அது என்னன்னா, இமாம் சையது அலி காமினி, ஈரானுடைய சுப்ரீம் லீடர், தலைமை இமாம் எழுதின கடிதம். அந்த கடிதத்தில் அவர் அமெரிக்க மாணவர்களுக்கு எழுதியிருக்கிறார். அந்த கடிதம் பயங்கரமான உலகம் முழுவதும் ட்ரெண்ட் ஆயிருக்கு. அதுக்கு மிக மிக முக்கியமான காரணம், இஸ்ரேலில் உள்ள கொஞ்சம் பேர் அதை எதிர்த்திருக்காங்க, அமெரிக்காவில் உள்ள சிலர் எதிர்த்திருக்காங்க. அமெரிக்காவில் உள்ள ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் சொல்லியிருக்கிறார், மாணவர்களே நீங்கள் அலி காமினிக்கு பக்கத்தில் போவீர்கள் என்றால் அமெரிக்காவை இழந்து விடுவீர்கள் என்று விரக்தியிலே உளறி இருக்கிறார். அந்த கடிதத்தில் மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், எல்லா பத்திரிகையும் எது ஹீப்ரு மீடியாவில் இருந்து சவுதி அரேபியா ஃபுல் டெக்ஸ்டையும் அரபு மீடியா வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கு. லெபனான் கேட்க வேண்டாம், அது அவங்க கூட்டணி நாடு தான். லெபனான் வந்து ஃபுல்லாக அதனோட வெப்சைட்டில் போட்டிருக்கு. ஃபாக்ஸ் நியூஸ், அதாவது இந்த உலகத்தில் முஸ்லீம்களுக்கு எதிராக நிமிடத்தில் ஒரு கலவரத்தை உருவாக்க முடியும் என்று சொன்னால் அது ஃபாக்ஸ் நியூஸால முடியும். ஏதாவது ஒரு இதை காட்டி, ஒரு குண்டுவெடிப்பை காட்டி முஸ்லீம்களை காட்டிடுவான். அந்த ஃபாக்ஸ் நியூஸ் நேற்று என்ன போட்டிருக்கான், அவன் தலைப்பு என்ன தெரியுமா போட்டிருக்கான், சையது அலி காமினியுடைய கடிதத்துக்கு get to know the Quran, மாணவர்களே நீங்கள் குரானை தெரிந்து கொள்ளுங்கள் என்று அவர் அழைப்பு விடுகிறார் என்று. அந்த கடிதத்தினுடைய முக்கிய பகுதி என்னவென்று சொன்னால், மாணவர்களுக்கு நன்றி சொல்கிறார். நீங்கள் உங்களுடைய மனசாட்சி மக்கள் உலகத்தை காட்டியதன் மூலம் நீங்கள் மனசாட்சி உடையவர்கள் என்று காட்டிவிட்டீர்கள். நீங்கள் செய்கின்ற தியாகத்தை பார்க்கும்போது நீங்களும் போராளி குழுவின் ஒரு முன்னணி அணி என்பதை நான் உணர்கிறேன். நீங்கள் எல்லாம் ஃபெமிலரைஸ் வித் குரான், திருக்குரானோடு நீங்கள் திருக்குரானோடும் இஸ்லாத்தோடும் உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அறிவித்திருக்கிறார். இதற்கு முன்னால் கோர்பச்சோவ் ரஷ்யாவில் கம்யூனிஸ்ட் அடி வாங்கி விழுங்கிருந்த போதே இமாம் கொமேனி அவர்கள் கோர்பச்சோவுக்கு ஒரு கடிதம் எழுதினார். உன்னுடைய பிரச்சனை நாத்திகம், அதை தூக்கி போட்டுவிட்டு உலகத்தை படைத்த அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று. அதே பாணியில் இந்த கடிதம் அமைந்திருக்கிறது. இது உலகத்தை உருக்கி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலிய மீடியாவும் அதை போடக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறது. இப்பொழுது ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் உலகத்தில் உள்ள எல்லா இதையும் ஒருங்கிணைப்பதோடு நேற்று ஒரு எச்சரிக்கையை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், அவர் இஸ்ரேல்னே சொல்லலை, ஆக்குப்பையிங் ஃபோர்ஸஸ் விரட்டி அடிக்காத வரைக்கும் அந்த பகுதியில் நாம் அமைதியையும் நிம்மதியையும் எதிர்பார்க்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். இதுக்கிடையில் ஒரு ரகசியம் வெளியாக இருக்கு. அது என்னவென்று சொன்னால், ஈரான் இஸ்ரேலை தாக்க இருந்த நேரத்தில் ஜோர்டானுடைய, அதாவது எகிப்தினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் வழியாக இஸ்ரேல் ஒரு கடிதத்தை அனுப்பி இருக்கிறது ஈரானுக்கு, நாங்கள் காசாவில் வேணா காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டோம், எங்களை திருப்பி தாக்கி விடாதீர்கள் என்று. அது முதல்ல டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்தது, அப்புறம் தஸ்னிம் நியூஸ் ஏஜென்சியில் வந்தது, இப்போ அது ஹீப்ரு மீடியாலையும் வந்திருக்கிறது. இப்படி இஸ்ரேல் அலறி துடிக்கிற ஒரு நாடு இந்த உலகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது ஈரான். தயவு செய்து நீங்கள் தாக்கி விடாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறது. அந்த தைரியத்தில் தான் இந்த axis of resistance, Islamic resistance, இந்த இஸ்லாமிய போராளிகள் குழு தைரியமாக நிற்கிறார்கள். ஆக இன்ஷா அல்லாஹ் இஸ்ரேல் இன்னும் 7 வாரம் 8 7 மாதம் 8 மாதம் நடக்கும்னு சொல்லுது இந்த யுத்தம். அந்த 8 மாசத்து முடிவில் என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. ரஃபாவில் போகிற போக்க பார்த்தா இப்போ ஓடி போயிடுவான் போல் தெரியுது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.